இன்றைய இறைவசனம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தரின் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷனுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். கர்த்தரை நம்புகிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். பிரியமானவர்களே, நீங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் ஒரு கேள்வி, நீங்கள் உண்மையாகவே தேவனை நம்புகிறீங்களா? எரேமியா 17ஆம் அதிகாரம் 7 சொல்லுது, கர்த்தரின் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷனுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். கர்த்தரை நம்புகிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நாம் காண முடியாத போதும் புரியாத போதும் தேவன் இன்னும் செயல்படுகிறார். ஆனால் நம்முடைய நம்பிக்கை எவ்வளவு உறுதியாக இருக்கிறது? நோவாவின் காலத்தில் மனிதர்கள் பாவத்தில் மூழ்கியிருந்தார்கள். கர்த்தர் நோவாவை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய பேழையை கட்டும்படி சொன்னார். இதற்கு காரணம், ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகிறது என்று கர்த்தர் அவரிடம் சொன்னார். நோவா கர்த்தரின் வார்த்தையை நம்பினார். அவர் ஒரு பெரிய பேழையை கட்டத் தொடங்கினார். இதற்கு பல வருடங்கள் பிடித்தன. மக்கள் அவரை பார்த்து சிரித்தார்கள். வெள்ளம் எங்கிருந்து வரப்போகிறது என்று கேலி செய்தார்கள். ஆனால் நோவா கர்த்தரை நம்பினார். வெள்ளம் வந்தபோது நோவாவும் அவரது குடும்பமும் பேழையில் பாதுகாப்பாக இருந்தார்கள். கர்த்தர் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினார். நோவாவின் நம்பிக்கை கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டது. நாம் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையுடன் வாழ்கிறோம். நாம் உணவகத்தில் அமரும்போது சமையல்காரரை நம்புகிறோம். விமானத்தில் ஏறும்போது ஒருபோதும் சந்திக்காத விமானியை நம்புகிறோம். நம் வாழ்க்கையில் நம்பிக்கை எவ்வளவு முக்கியம் என்று நினைத்து பாருங்கள். ஆயினும் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். நிச்சயமற்ற தன்மை பயத்தை ஏற்படுத்தும். அப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? நம்முடைய பயங்களை கடவுளிடம் ஒப்படைத்து அவரை முழுமையாக நம்பலாம். நம்பிக்கையில் மனமுடைந்திருந்தால் இதை நினைவில் கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அவருக்கு உங்களை வழிநடத்த ஒரு சிறந்த திட்டம் இருக்கிறது.
இப்போ என் கூட சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தரே, நான் முழுமையாக உம்மை நம்புகிறேன். திருப்பி சொல்லுங்க, கர்த்தரே, நான் முழுமையாக உம்மை நம்புகிறேன். கர்த்தரை நம்புறீங்களா? ஹாப்பியா? இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா? ஓகே, ஆமேன்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. தேவனை நம்புங்கள், அவர் ஒருபோதும் குறைவாக செயல்பட மாட்டார். நம்புங்க. இறைவன் எங்கே இருக்காரு? ஆமாம், உங்க பக்கத்தில் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ ஜெபிப்போமா? வாருங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களை அரணாக காத்திருக்கட்டும். எங்கள் வாழ்க்கையில் உமது கிருபை நாள்தோறும் பெருகட்டும். நோவா போல உமது வார்த்தையை நம்பி நடக்கும் விசுவாசத்தை தாரும். எங்கள் பயங்கள், சந்தேகங்கள், கவலைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். கர்த்தரே, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நீர் வழி நடத்தும். எங்கள் குடும்பம், வேலை, உறவுகள், எதிர்காலம் அனைத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்கள் நோய்களை குணமாக்குங்கள். உம்மை முழுமையாக நம்புகிறோம். நாங்கள் எதை இழந்தாலும் உம்மை இழக்க மாட்டோம். இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசிர்வதிக்குமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.